வணக்கம் நண்பா. நீ பிறக்கும்போது ஏழையாக பிறப்பது உனது தவறல்ல. ஆனால் இறக்கும்போது ஏழையாக எதையும் சாதிக்காமல் இறப்பது உன் தவறுதான். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஒரு திறமை ஒளிந்திருக்கிறது. அதை கண்டுபிடியுங்கள். அதில் உழைத்தால் நிச்சயம் சாதனை புரிவீர்கள். எத்தனை தடைகள் தோன்றினாலும் உங்களுக்குள் உள்ள கனவை நீங்கள் அடைந்து கொள்வீர்கள். பீத்தோவன் தனது 28வது வயதில் ஒரு காது கேட்காமல் போனது. 44 வயதில் இரண்டு காதும் கேட்காமல் போனது. அதைத் தாண்டி அந்த காலகட்டத்தில்தான் அவர் மிகவும் புகழ்பெற்ற இசை காவியங்களை உருவாக்கியுள்ளார், சாதனை படைத்துள்ளார். ஹெலன் கில்லர் தனது 2 வயதில் கண் பார்வையையும் காது கேட்கும் திறனையும் இழந்தார். ஆனால் அவர்தான் புகழ்பெற்ற எழுத்தாளராக மாற முடிந்தது. ரூஸ்வெல்ட் தனது 39ஆம் வயதில் போலியோவினால் பாதிக்கப்பட்டு இரு கால்களும் செயலிழந்தாலும் நம்பிக்கையுடன் உழைத்தார். உழைத்ததன் காரணமாகவே 4 முறை அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்றார். இந்த உதாரணங்களை உற்று நோக்கினால் வாழ்க்கையில் நீங்கள் உங்களை எப்படி நினைக்கிறீர்களோ அதுவாகவே மாறுகிறீர்கள் என்பது உங்களுக்கு புரியும். சாதனை படைத்த மனிதர்களின் வரலாறுகளை படிக்கும் போது உங்களுக்கும் சாதிக்கும் எண்ணம் இயற்கையாகவே தோன்றும். யாரை நம்பியும் வாழாமல் உங்களை நீங்களே முழுமையாக நம்பினால் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் என்பது வந்து கொண்டே இருக்கும். மற்றவர்கள் கூறும் அறிவுரைகளை கேட்பது தவறு அல்ல. ஆனால் எப்பொழுதும் மற்றவர்களையே நம்பி இருக்க வேண்டாம் என்றே கூறுகிறேன். செய்யும் வேலை எவ்வளவு சிறிதாய் இருந்தாலும் அதை குறைத்து மதிப்பிடாமல் ஆர்வத்துடன் செய்ய பழகுங்கள். அத்தகைய உணர்வுடன் செய்யும் எந்த ஒரு வேலையும் வெற்றியை மட்டுமே தரும். ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்த ஜான் எஃப் கென்னடி அமெரிக்க குடியரசுத் தலைவராக உலக வரலாற்றில் இடம் பிடித்ததும், விறகு வெட்டியாகவும் செருப்பு தைப்பவராகவும் விளங்கிய ஆப்ரஹாம் லிங்கன் அவர்கள் ஜனாதிபதியாக மாற முடிந்தது. ஆற்றை கடந்து பள்ளிக்குச் செல்ல பரிசலுக்கு கொடுக்க பணம் இல்லாமல் ஆற்றில் நீந்தி பள்ளிக்குச் சென்று வளர்ந்து பாரத பிரதமராக மாறிய லால் பகதூர் சாஸ்திரி அவர்களும், தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் பிறந்திருந்தாலும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையே இயற்றிய அம்பேத்கர் அவர்களும், இவர்கள் போன்று ஏராளமானோர் நமக்கு உதாரணமாக வாழ்ந்து காட்டியுள்ளனர். இப்பொழுது நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் நீங்கள் எதிர்பார்க்கும் உயர்ந்த நிலைக்கு உங்களால் உயர முடியும். தேவையில்லாத சிந்தனைகளில் மூழ்கி உங்கள் வாழ்க்கையின் பொன்னான நேரத்தை வீணாக்காமல் உபயோகமான ஆக்கப்பூர்வமான முயற்சிகளில் ஈடுபட்டு வாழ்க்கையில் உயர வேண்டும். அமெரிக்காவில் பிறந்தால்தான் பெரிய ஆளாக முடியும் என்று நினைக்காதீர்கள். இங்கு பிறந்த பலரும் தனது முயற்சியின் மூலம் வளர்ந்து சாதனை படைத்துள்ளனர். சர் CV Raman இங்கு பிறந்து உலகிற்கு ராமன் விளைவை கண்டுபிடித்து உலகமே திரும்பி பார்க்கும் அளவிற்கு சாதனை படைத்துள்ளார். ரவீந்திரநாத் தாகூர் உலக மகா கவிஞராகவும் ராதாகிருஷ்ணன் தத்துவ மேதையாகவும் மாறியுள்ளனர். இதை பார்க்கும்போது நாம் எந்த இடத்தில் பிறந்தாலும் நம்மால் நாம் நினைத்த வெற்றியை பெற முடியும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். குடிசையில் பிறந்து பெரிய செல்வந்தராக மாறிய வரலாறும் இந்த உலகத்தில் உண்டு. நீங்கள் பிறந்த இடத்திற்கு நீங்கள் புகழ் சேர்க்க வேண்டும், அந்த அளவுக்கு உயர வேண்டும் என்று இலக்கை நிர்ணயித்து விடுங்கள். நீங்கள் நினைத்தால், நீங்கள் முயற்சித்தால், நீங்கள் உழைத்தால் எத்தகைய உயரத்தையும் உங்களால் அடைய முடியும். எத்தகைய சாதனைகளையும் உங்களால் புரிய முடியும். புத்துணர்ச்சியோடு புறப்படுங்கள். செய்யும் வேலையை ஆர்வத்துடன் செய்ய தொடங்குங்கள். முன்னேற்றம் வந்து கொண்டே இருக்கும். வெற்றி உங்களை நாடி வரும். நண்பர்களே, மேற்கூறிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு உபயோகமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.